கணவன் இழந்த உடனே அவங்க வந்து இத்தா இருக்கிற அந்த காலம் என்பது பொதுவாக 4 மாதம் 10 நாள். இது 4 மாதம் 10 நாள் என்பது கர்ப்பிணி தாய்மார்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு விதிவிலக்காக்கப்படும். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு விதிவிலக்காக்கப்படும். அவங்களுக்கு எவ்வளவு காலம்? கணவன் மூத்தா போயிட்டாருண்டா உண்மையில மனைவி பாதிக்கப்பட்டிருப்பான். ஏன்னா வந்து கணவன் மூத்த குழந்தைக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கறது, குழந்தையோட படிப்பு செலவை யார் ஏற்றுக்கொள்றது, இப்படி பல விதமான ஒரு நெருடலான ஒரு சிக்கலான நிலையில அந்த பொம்பளை இருப்பான். கணவன் மூத்தா போனால் கவலையில் இருக்கிற பொம்பளைக்கு போய் இத்தா தனி வேலி அடைச்சி அவருடைய சவுண்டு வரக்கூடாது, அவரை யாருடைய முகம் பற்றக்கூடாதுன்னு வச்சிருக்கிறீங்களே, இது அநியாயம் இல்லையா, அட்டூழியம் இல்லையான்னு கேட்க மாட்டானா? கண்டிப்பா கேட்பான். அவன் கேட்கும்போது நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? இன்றைய காலத்தில் பச்சை மூட நம்பிக்கை. அப்ப வந்து எந்த ஆம்பளைக்கும் பற்றக்கூடாது. நான் கேட்கிறேன், சரி உயிரோட இருக்கிற பொழுதோ நீங்க அடுத்த ஆம்பளை வந்து பார்க்க கூடாதானே? ஆனா மூத்தா போனது பொழுது மட்டும் பார்க்க கூடாது, உயிரோடு இருக்கிற பொழுதும் பார்க்க கூடாதானே? தவறான நோக்கம், தப்பா நோக்கத்துல மூத்தா போன மட்டும் தானே பேணுதல். மூத்தா போன மட்டும் தான் ஆம்பளை மாத்திரக்கூடாது, கன்றக்கூடாது, ஒளிச்சிக்கிறது, மறைஞ்சிக்கிறது, அது என்ன புதுசா பேணுதல்?
கணவனுக்கு கொள்ள வந்து நீங்க பேணுதெல்லாம் இல்லாம
நிறைய இடத்துல பாருங்க, வந்து இந்த பெண்களுடைய இந்த உரிமைகளை சில ஆட்கள் கேட்டுக்கொள்ள மாட்டான். அந்த பொம்பளை வந்து மறு திருமணம் முடிக்க போறேன்னு சொன்னால் கூட அது தப்பாக பார்க்கக்கூடிய சமூகம், தவறாக பார்க்கிற சமூகம். அப்ப காலம் முழுக்க வந்து கணவன் இல்லாம அப்படி இருக்கணும் இஸ்லாம் சொல்லுதா?
அதுக்கான இரக்கம் இல்லை, பாசம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை.